ரெண்டாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி நமக்கு இந்த தீப திருநாளில் வந்து என்ன செய்யலாம் செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண் அகல் மண் அகல் இரண்டு புதிய அகல் வாங்கி ஏதாவது ஒரு ஆலயத்தில் போய் நம்ம தீபம் ஏற்றி அந்த தீபம், இது விளக்கு தானம்னு சொல்லுவோம். ஸோ இந்த மண் அகல் வந்து கோவிலில் வந்து நம்ம போய் புதிய அகல் தீபம் ஏற்றுவதுங்கிறது ரொம்ப நல்லது. அண்டு கார்த்திகை மாதத்தில் இந்த தீபம் கோவிலில் பரணி அன்னைக்கு போய் ஏற்று ஏற்றுறது வந்து நம்மளுடைய வீடுகளில் இறந்தவர்களுக்கு நம்ம வந்து ஒரு ஆத்ம சாந்தி பண்ணுறதாகவும் ஒரு ஐதீகம். ஏன்னா பரணி நட்சத்திரத்திற்கு அப்படி ஒரு பவர்னு சொல்லலாம். இந்த பரணி நட்சத்திரத்தின் வழியாகத்தான் இறந்த ஆத்மாக்கள் வந்து யமலோகம் போகிறதாக ஐதீகம். அண்ட் பரணி நட்சத்திரங்கிறது யமன் வந்து அதற்கு அதிபதி. அதனால் இந்த பரணி தீபம் ரொம்ப விசேஷமானது. மறக்காமல் கோவிலில் போய் தீபம் போடுங்க.